வணக்கம். Mesham ராசிக்கான April 2024 மாத ராசிபலன். மேஷ ராசியினருக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வாக இருக்கும். உங்கள் வருமானம் அதிகமாக இருக்கும், ஆனால் உங்கள் செலவுகளும் உயரும். எனவே உங்களுக்கு சில நிதி கவலைகள் இருக்கும். உடல்நலக்குறைவு உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்கலாம். நீங்கள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழில் வளம் உண்டாகும். உத்தியோகத்தில் கடின உழைப்பின் பலனைப் பெறுவீர்கள். உங்களுடன் யாராவது வாக்குவாதம் செய்யலாம். காதல் விவகாரங்களுக்கு நேரம் கடினமாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் பாசமும் நெருக்கமும் ஏற்படும். வெளிநாடு செல்வது உங்களுக்கு வெற்றியைத் தரும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் பெரும் வெற்றி காண்பார்கள். குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் அமர்வதன் மூலம் உங்கள் பணியிடத்தில் வலுவான நிலையை வழங்குவார். நீங்கள் உங்கள் மனசாட்சியின்படி கடினமாக உழைப்பீர்கள், பின்வாங்க மாட்டீர்கள். இதனால் உத்தியோகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். வணிகர்கள் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயமடைவார்கள். இது வணிகத்தில் வளர்ச்சி மற்றும் உங்கள் முன் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்கள் நிறுவனத்தை சரியான பாதையில் முன்னேற்றுவதற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். செவ்வாயும் சனியும் கூட்டாக 5ஆம் வீட்டை பார்ப்பதால் 5ஆம் வீடான சூரியன் 12ஆம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் வலுவிழந்த நிலையில் இருக்கும். கல்வியில் பல்வேறு வகையான தடைகள் உருவாகும் மற்றும் உங்கள் படிப்பில் இருந்து நீங்கள் திசை திருப்பப்படலாம். எனவே நீங்கள் முழு முயற்சியுடன் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருந்து 2வது வீட்டை பார்க்கிறார். இது குடும்ப விவகாரங்களில் சில கசப்பான மற்றும் சச்சரவுகள் ஏற்படலாம். 2ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத் தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் ராகு மற்றும் சூரியனால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் April 24 அன்று உங்கள் முதல் வீட்டிற்கு பெயர்ச்சிக்கும். இதன் காரணமாக நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஒத்துழைப்பை பெறத் தொடங்குவீர்கள் மற்றும் குடும்பத்தில் சில நல்லிணக்கம் திரும்பும். 12வது வீட்டில் ராகுவுடன் சுக்கிரன் உங்கள் நெருங்கிய உறவுகளில் அதிகரிப்பை குறிக்கிறது. குரு 5ஆம் மற்றும் 7வது வீடுகளை பார்ப்பதன் மூலம் உங்கள் காதல் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார். ஆனால் எதிரெதிர் கிரகங்களான செவ்வாய் மற்றும் சனி 11ஆம் வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் இருந்து 5ஆம் வீட்டை தாக்கும். இதனால் உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையில் பல்வேறு வகையான சச்சரவுகள் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். இருப்பினும் செவ்வாய் April 23 அன்று உங்கள் 12வது வீட்டிற்குள் நுழையும் போது இந்த நிலைமைகள் மேம்படும் மற்றும் உங்கள் அன்பை சரியான வழியில் வழிநடத்த முடியும். திருமணமாகாதவர்களைப் பொறுத்தவரை அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் திருமணமானவர்களைப் பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும் மற்றும் புதனும் குருவும் உங்கள் திருமண வாழ்க்கையைப் பற்றிய முழுமையான பார்வையை உங்களுக்கு வழங்குவார்கள். 11வது வீட்டில் செவ்வாயும் சனியும் உங்களுக்கு வருவாயின் சக்தி வாய்ந்த கதவுகளை திறக்கும் மற்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இது உங்கள் நிதி நிலையை அதிகரிக்கும். செவ்வாய் 11வது வீட்டில் இருப்பது அதிர்ஷ்டம் என்றாலும் சனியுடன் இணைந்திருப்பதால் சில குறைபாடுகள் உள்ளன.
இது ஒருவரின் ஆரோக்கியத்தில் பாதகமான விளைவை ஏற்படுத்தலாம். இதனால் முதுகு அல்லது வயிற்றில் சிரமம் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான April 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு அதிபதியான சனி 10ஆம் வீட்டில் அமர்ந்து பலமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி உங்களை மிகவும் கடின உழைப்பாளியாக மாற்றுவதால் இந்த மாதம் உங்கள் வேலைக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். செவ்வாய் 10ஆம் வீட்டில் சனியுடன் இணைந்துள்ளார். சில கசப்பான மனநிலை வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் மற்றும் சில விஷயங்களில் உங்களுக்கும் உங்கள் வணிக கூட்டாளருக்கும் இடையே கருத்து மோதல்கள் இருக்கலாம். ஆனால் செவ்வாய் 23ஆம் தேதி 11ஆம் வீட்டிற்கு நுழைகிறார். இதனால் வணிகம் செழிக்க ஆரம்பிக்கும். உங்கள் வணிகத்தின் வேகம் விரைவாக மேம்படும். நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த மாதம் முழுவதும் கேது 5ஆம் வீட்டில் அமர்வதால் ராகு, சூரியன், சுக்கிரன் 11இல் அமர்ந்து செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்வதால் கல்விக்கு வழிவகுக்கும். பல்வேறு வகையான இடையூறுகள் மற்றும் தடைகள் சாத்தியமாகும். 2ஆம் வீட்டின் அதிபதியான புதன் குருவுடன் 12ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களின் 10ஆம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இணைந்து 4ஆம் வீட்டையும் பார்ப்பார்கள். இது குடும்ப வாழ்க்கையை சீர்குலைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மக்களின் நல்லிணக்கமின்மை வெளிப்படும். கேது 5ஆம் வீட்டில் இருப்பார். சுக்கிரன், சூரியன், ராகு, செவ்வாய் ஆகிய ஸ்தானங்கள் அவரை பாதிக்கும். இதன் விளைவாக உங்கள் உறவில் காதல் துளிர்விடும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் ஒரு முரண்பாடான சூழ்நிலை உருவாகலாம். நீங்களும் உங்கள் காதலியும் ஒன்றாக நேரத்தை செலவிட முடியாது மற்றும் ஒருவருக்கொருவர் பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறலாம். இது உங்கள் உறவில் குறிப்பிடத்தக்க வேதனையை ஏற்படுத்தும். 7வது வீட்டில் சனியின் பார்வையால் திருமணங்கள் தடைபடலாம். வேலை விஷயத்தில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையும் வேலை செய்யலாம். இதன் விளைவாக உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் அவர் அல்லது அவளால் போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். மாத தொடக்கத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன் உங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளைச் செய்தால் உங்கள் எல்லா வணிகங்களிலிருந்தும் வருவாயைச் சேர்க்கவும் உங்கள் வருமானம் உயரும். மறுபுறம் 2வது வீட்டின் அதிபதியான புதன் 12ஆம் வீட்டில் குரு இணைந்திருப்பதால் சில செலவுகள் இருக்கும். நீங்கள் சம்பாதித்த பணத்தை ஏதாவது வேலை அல்லது வேறு சிலவற்றில் செலவிடுவீர்கள். 5ஆம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன், கேது, செவ்வாய் இருப்பதால் வயிற்றில் தொந்தரவுகள் அல்லது அமிலத்தன்மை போன்ற சிரமங்களை நீங்கள் சந்திக்கலாம் மற்றும் வயிற்றுப் புண் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மிதுனம் ராசிக்கான April 2024 மாத ராசிபலன். ராகு, சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்றும் உங்கள் 10ஆம் வீட்டில் இருக்கும். ராகு மற்றும் சூரிய கிரகணம் இந்த பகுதியில் தோஷங்களை ஏற்படுத்தக்கூடும். இது உங்கள் தொழிலுக்கு நல்லதல்ல, எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் 11வது வீட்டில் வக்ர புதனுடன் குரு உங்கள் வருவாயை உயர்த்துவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும். இந்த நேரத்தில் உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இதனால் பணித்துறையில் கடினமான சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் உங்களை மேம்படுத்துவதற்கும் தடைகளை கடப்பதற்கும் உதவியாக இருக்கும். வணிகர்களைப் பொறுத்தவரை உங்கள் நிறுவனத்தில் மாத தொடக்கத்தில் இருந்து நல்ல செயல்திறனை எதிர்பார்க்க வேண்டும். உங்கள் செயல்திறன் நாளுக்கு நாள் மேம்படும். இது உங்கள் நிறுவனத்தின் சுறுசுறுப்பை அதிகரிக்கும் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். புதன் மற்றும் குரு மாத தொடக்கத்தில் உங்கள் 5ஆம் வீட்டை பார்ப்பார்கள். இதன் விளைவாக கல்வியில் விதிவிலக்கான சாதனைகள் உண்டாகும். நீங்கள் எப்போதும் உங்கள் படிப்பில் உற்சாகமாக இருப்பீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் முயற்சி செய்து நல்ல பலனை எதிர்பார்க்க வேண்டும். நீங்கள் வேலை செய்யும் வேகம் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும் மற்றும் நீங்கள் திறம்பட செயல்பட முடியும். இது போட்டியில் தேர்வு மற்றும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஒரு நிலையைப் பற்றிய தகவல்களுக்கு வழிவகுக்கும். 10ஆம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன், கேது ஆகியோர் 9ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் வீட்டிற்குள் நுழைந்து வக்ர புதன் சகல கிரகங்களுக்கும் 4ஆம் வீட்டை பார்ப்பதால் குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் உச்சத்தில் இருக்கும். உங்கள் தந்தையின் உடல்நிலை அவ்வப்போது பிரச்சனையாக இருக்கலாம் மற்றும் நீங்கள் அவர் மீது அக்கறை காட்டுவீர்கள். அவர் மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருக்கலாம், எனவே கவனமாக இருங்கள் மற்றும் அவரது உடல்நிலையை சரிபார்க்கவும். புதன் மற்றும் குரு 5வது வீட்டை குறிக்கும். இது உங்கள் தகவல் தொடர்பு திறன்களை முழுமையாக பயன்படுத்தவும் உங்கள் இதயத்தை உங்கள் காதலிக்கு வழங்கவும் உங்களை அனுமதிக்கிறது. அவர்களுடன் உங்கள் ஒவ்வொரு உணர்ச்சியையும் வெளிப்படுத்துவீர்கள். அது அவர்களுக்கு மிகவும் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் அவர்கள் உங்களை முழுவதுமாக நேசிக்கத் தொடங்குவார்கள்.
ஆனால் April 23 முதல் செவ்வாய் 10ஆம் வீட்டிற்குள் நுழைந்து 5வது வீட்டிற்கு வரும்போது சில சர்ச்சைகள் இருக்கலாம். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் வாழ்க்கை துணையால் சில பலன்கள் கிடைக்கும், அது உங்களுக்கு பயனளிக்கும். நீங்கள் அவருடைய பெயரில் அல்லது அவருடன் கூட்டு சேர்ந்து எந்த ஒரு தொழிலையும் நடத்தினால் இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் கூடுதலான நன்மைகளை அளிக்கும். உங்கள் சமூக வட்டம் வளரும், உங்கள் வாழ்க்கை துணை அன்பை காணலாம். மாதத் தொடக்கத்தில் குருவும் புதனும் 11ஆம் வீட்டில் அமர்வதால் 9ஆம் வீட்டில் இருக்கும் சனியும் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் வருமானத்தில் நல்ல உயர்வு உண்டாகும். குரு இந்த மாதம் முழுவதும் இந்த வீட்டில் இருப்பார். உங்கள் நிதி நிலைமை வியத்தகு முறையில் மேம்படும். 9ஆம் வீட்டில் செவ்வாயும் சனியும் இணைவதால், 10ஆம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன் இணைவதால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். உங்கள் தொடைகள் அல்லது கன்றுகளில் நீங்கள் வலி அல்லது காயத்திற்கு ஆளாகலாம். முதுகுவலியும் ஒரு பிரச்சினையாக இருக்கலாம். எனவே உடல் சோர்வை தவிர்க்கவும், நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கவும், பணிகளுக்கு இடையில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.